அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Lightsoff. Dear friends, நீங்க இப்போ தான் எங்களுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்துங்க. தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம சேனலை இன்னைக்கு தான் முதல் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல டாட் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இல்லைங்க நீங்க ரெகுலரா போடுற எல்லா வீடியோவும் நாங்க தினந்தோறும் பார்க்குறோம் என சொல்லுறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹை போடுங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போய் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் ஆதரவாக இருந்து ரெகுலரா நாங்க சிறப்பாக வீடியோ போட உத்வேகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Task force Liaoning E3 ADA THAAD battery March 11 முதல் 15 வரை குவாம் தீவில் உள்ள terminal high altitude area defence THAAD சிஸ்டத்துக்கான table 8 மதிப்பீட்டை மேற்கொண்டதாக US army அறிவித்தது. நவீன மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்துடன் பொருத்தப்பட்ட E3 THAAD battery Guam தீவு மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு சாத்தியமான பேலிஸ்டிக் மிசைல் அச்சுறுத்தல்களுக்கு எதிரான ஒரு அரணாக உள்ளது. இந்த பிராந்தியத்தில் வளர்ந்து வரும் பாதுகாப்பு நிலப்பரப்பை கருத்தில் கொண்டு டேபிள் 8 மதிப்பீட்டின் முடிவானது குறிப்பா சீனாவிலிருந்து உருவாகும் அச்சுறுத்தல்களை திறம்பட தாக்கவும் மற்றும் எதிர்கொள்ளவும் இந்த யூனிட் தயாராக இருப்பதை குறிப்பிட்டு காட்டியுள்ளது. 94வது Army Air and Defence Command, 38வது Air Defence Artillery Brigade and 35வது air defence தலைவர்கள் டேபிள் 8 மதிப்பீடு செய்ய மதிப்பீடு செய்பவர்களாக இணைந்து செயல்பட்டதாக சர்வீஸ் கூறியிருக்கிறது. டேபிள் 8 என்பது கேனரி டேபிளின் தொடரில் முதல் மதிப்பீடாகும். இது வெளிப்புற மதிப்பீட்டாளர்களை கொண்டு அவர்களின் கன்னரி பணியை ஒரு கூட்டாக பேட்டரியின் திறனை மதிப்பிடுகிறது என்று தலைமை மதிப்பீட்டாளர் 4 ஜெனிபர் பர்னர் கூறினார். மதிப்பீடு முழுவதும் சிமுலேட்டர் போர் நிலைமைகளின் கீழ் தாட் சிஸ்டம் டிப்ளை பண்ணுவதற்கும் இயக்குவதற்கும் பராமரிப்பதற்கும் அவர்களின் திறனை அளவிடுவதற்காக சிப்பாய்கள் கடுமையான பயிற்சிகளை நுட்பமாக வடிவமைத்து விரைவாக டிப்ளை பண்ணுதல் பயிற்சிகள் முதல் உருவகப்படுத்தப்பட்ட ஏவுகணை ஈடுபாடுகள் வரை மதிப்பீட்டில் யூனிட்டுகள் போர் திறமையை மதிப்பீடு செய்வது நோக்கமாக கொண்ட பணிகளில் ஸ்பெக்ட்ரமும் அடங்கியிருக்கிறது. TF Talon commander lieutenant colonel Jonathan Starport THAAD பேட்டரியின் பெர்ஃபார்மன்ஸை பாராட்டினார். தாட் பேட்டரியின் அனைத்து குழுக்களும் குவாமின் பாதுகாப்பு பணியில் அனைத்து அம்சங்களிலும் திறமையானவைகளாய் உள்ளது என்று சர்டிபிகேட் செய்திருக்கிறார். டேபிள் 18 எவல்யூஷன் நிறைவு TF டெலோன் இன் சிறப்பான முயற்சியையும் பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் பாதுகாப்பை பாதுகாப்பதில் அதன் சிறப்பான பங்கை வலியுறுத்துகிறது. சவுத் சைனா சீயில் சீனாவுடன் ஆக்ரோஷமாக நடத்தை, அதன் விரிவடைந்து வரக்கூடிய இராணுவத்துடைய திறன் ஆகியவற்றுடன் டாஸ்க் ஃபோர்ஸ் டாலோனின் தாட் பேட்டரியின் தயார் நிலை மற்றும் திறமை ஆகியவற்றை அதன் நட்பு நாடுகளுக்கும் எதிரான எந்த ஒரு எந்த விதமான எதிரான நடவடிக்கைகளையும் எதிர்கொள்ளும் வலுவான பாதுகாப்பு என தெளிவாக செய்தியை அனுப்புகிறது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அதிகரித்து வரக்கூடிய பதட்டங்களுக்கு மத்தியில் குவாமின் தாட் பேட்டரியின் தரம் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. தீவின் பாதுகாப்பு திறன்களை சாத்தியமான அச்சுறுத்தல்களுக்கு எதிராக குறிப்பாக சீனாவில் இருந்து வலுப்படுத்தப்படுவதில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக வெளிப்படுகிறது. குவாம் பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள ஒரு முக்கியமான மூலோபாய புறக்காவல் நிலையமாகும். இராணுவத்தின் தாட் பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு மற்றும் நேவியின் ஏஜிஸ் அமைப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு வலுவான பாதுகாப்பு உள்கட்டமைப்பை கொண்டிருக்கிறது. இந்த பாதுகாப்பு வழிமுறைகள் பிராந்தியத்தில் விரோதமான நடவடிக்கைகளுக்கு எதிரான முக்கியமான தடுப்பாக இது செயல்படுகிறது. அமெரிக்க பாதுகாப்பு துறையானது குவாமை சுற்றி ஒரு விரிவான ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை நிலைநிறுத்த உத்தேசித்திருக்கிறது. இது வெஸ்ட் பசிபிக் பகுதியில் உள்ள இந்த முக்கியமான இராணுவ மையத்தை சாத்தியமான தாக்குதல்களில் இருந்து பாதுகாப்பதை நோக்கமாகவே கொண்டு குவாமின் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்த ஏவுகணை பாதுகாப்பு நிறுவனம் MDA 2024ஆம் நிதியாண்டுக்கு கணிசமாக $801 மில்லியன் நிதியை ஒதுக்கியிருக்கு. இதன் மூலமாக பல்வேறு research, development, testing and evolution ஆய்வுகள் மூலமாக தீவின் ஒருங்கிணைந்த ஏர் அண்டு மிசைல் டிஃபென்ஸ் கட்டமைப்பினை மேம்படுத்துவதை நோக்கமாகவே கொண்டு செயல்படுகிறது. குவாமின் முக்கியத்துவம் அதன் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு அப்பாற்பட்டது. அதன் நன்கு பொருத்தப்பட்ட துறைகளின் நியூக்ளியர் சப்மரீன்கள், ஏர்கிராப்ட் கேரியர்கள் உட்பட நேவியின் ஆபரேட்டர்களுக்கு உதவும் வகையில் அத்தியாவசிய தளவாட மையங்களாகவும் இது செயல்படுகிறது. நார்த் கொரியன் அண்டு சைனாவிலிருந்து வரக்கூடிய பாலிஸ்டிக் மிசைல்களில் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்கள் குவாம் தீவின் மீது அதிக அளவில் இருக்கிறது. இந்த ஏவுகணைகள் பெரும்பாலும் குவாம் கில்லர்ஸ் என்று குறிப்பிடப்படுகின்றன. ஹைபர்சோனிக் கிளைடு வாகனங்கள் மற்றும் குரூஸ் மிசைல்கள் உட்பட சீனாவின் ஹைபர்சோனிக் டெக்னாலஜி சமீபத்திய முன்னேற்றங்கள் அதிக கவலையை ஏற்படுத்துகிறது. இதன் விளைவாக இந்த வளர்ந்து வரும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள ராணுவம் அதன் உத்திகளை இதில் மிக முனைப்போட செயல்படுகிறது. 2020ஆம் ஆண்டில் பாதுகாப்பு துறையானது தொடர்ச்சியான பாமர் பிரசர்ஸ் சுறுசுறுப்பான போர் வேலைவாய்ப்புடன் மாறிய போது இது ஆபரேஷனல் பிளெக்சிபிலிட்டியை மேம்படுத்துவதற்கான அணுகுமுறையின் மாற்றத்தை பிரதிபலிக்கிறது. கூடுதலாக ஆர்னாட்சன் விமானப்படை தளம் மற்றும் குவாமின் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ரன்வேக்களுக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளின் ஆபத்தை தணிப்பதற்காக பிராந்தியத்தில் திரும்பும் விமான நிலையங்கள் உருவாக்குவதற்கான திட்டங்களை நடத்தி வருகிறது. இராணுவத்தின் விழிப்புணர்வானது பசிபிக் பிராந்தியத்தில் சீனா உறுதியான நடத்தையாலே ஏற்படும் அச்சுறுத்தலின் தீவிரத்தை இது காட்டுகிறது. சைனீஸ் பாமர்ஸ் ஏர்கிராப்டுகள் குவாமை டார்கெட்டாக கொண்டு உருவாக்கப்பட்ட குண்டுவீச்சு ஓட்டங்களை நடத்தும் அறிக்கைகள் பெய்ஜிங்கின் அபிலாசைகளை விரிவுபடுத்துகின்றன. சீனா தனது ராணுவ திறன்களை அதிவேகமாக நவீனமாக்கி வருவதால் ரீஜனல் நேஷன்களுக்கு இடையிலான கவலையும் அதிகரிக்கிறது. குவாமின் தாட் பேட்டரியின் மதிப்பீடு முடிவானது அவைகள் தீவில் தயார் நிலையில் உள்ளது என்பதை மட்டுமல்லாமல் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அதன் ஆர்வத்தை பாதுகாப்பதற்கான அமெரிக்காவின் முயற்சிகளின் தெளிவான சமிக்கையாகவும் செயல்படுகிறது.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவின் நார்த்தன் கமாண்ட் இமயமலை பகுதியில் இப்ப மிக கடுமையான வின்டர் குளிர்காலமா இருக்குது. இந்த கடுமையான குளிரில் ATGM firing எக்ஸசைஸை இந்தியன் ஆர்மி நடத்தி வருகிறது. அப்படி நடத்தப்பட்ட ஃபயரிங் எக்ஸசைஸில் அதன் அசைக்க முடியாத உறுதியை anti tank guided missile and rocket லான்ச்சர்களை use பண்ணி இந்த பயிற்சி மிக கடுமையான குளிர் சூழ்நிலையிலும் திறம்பட செயல்படும் சோல்ஜர்களுக்கு சான்றாக இருக்கிறது. ஆர்மி சோசியல் மீடியா எக்ஸ் பிளாட்ஃபார்மில் பகிர்ந்துள்ள ஒரு வீடியோவில் ATGMகள், மோட்டார்கள் மற்றும் ராக்கெட் லான்ச்சர்களின் துல்லியமான துப்பாக்கி சூட்டில் ஈடுபடும் போது ஃப்ரீசிங் டெம்பரேச்சர் உறைபனி வெப்பநிலையில் சிறப்பாக இயக்குவதை காட்டும்போது ஒரு மிசைல் ஒரு டேங்க் துல்லியமான டார்கெட் இலக்கை அடைந்த நிலையையும் நடைபெற்ற பயிற்சியையும் பதிவிட்டிருந்தது. இந்த பயிற்சி பிப்ரவரியில் ஈஸ்டர்ன் கமாண்டால் நடத்தப்பட்ட மற்றொரு வெற்றிகரமான ஆன்டி டேங்க் கைடட் மிசைலின் துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து வருகிறது. வெஸ்ட் பெங்காலில் உள்ள டீஸ்டா ஃபீல்ட் ஃபயர் ரேஞ்சில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி திரிசக்தி கார்ப்ஸின் கீழ் 260க்கும் மேற்பட்ட மிசைல்கள் ஏவப்பட்டன. பல்வேறு காலாட்படை மற்றும் இயந்திரமயமாக்கப்பட்ட காலாட்படை பட்டாலியன்களை சேர்ந்த 1500க்கும் மேற்பட்ட வீரர்களை கொண்டு இந்த பயிற்சியானது போர் தயார் நிலைமையை மெயின்டைன் பண்ணுவதற்கான ஆர்மியின் உறுதியை மேலும் எடுத்துக்காட்டுகிறது. இந்த தொடர்ச்சியான சக்சசிவ் எக்ஸசைஸ் ஆல் கமாண்ட்ஸ்களிலும் உச்ச செயல்பாட்டு தயார் நிலையை பராமரிப்பதில் இந்திய ராணுவத்தின் அர்ப்பணிப்பை நிரூபித்தது. சேலஞ்சான எந்த கண்டிஷனிலும் வெப்பன்களை திறம்பட ஹேண்ட்லிங் பண்ணக்கூடிய திறமை தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஒரு முக்கியமான திறமையாகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செய்திகளோட நாளைக்கு சந்திப்போம். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.